கிறிஸ்துவுக்குள் பிரியமான தேவனுடைய பிள்ளைகளை, இந்த நாளின் காலை நேரத்தில் இயேசுவின் நாமத்தினால் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். தேவனுடைய பாதுகாக்கும் கரம் இந்த நாளிலே உங்களோடு கூட இருப்பதாக. இன்றைய ஜீவ வார்த்தையாக யோவான் எழுதின சுவிசேஷம் பதினஞ்சாம் அதிகாரம் வசனம் நான்கை வாசிக்கிறேன். நன்றாய் கவனியுங்கள். என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது தானாய் கனி கொடுக்க மாட்டாதது போல நீங்களும் என்னில் நிலைத்திராவிட்டால் கனி கொடுக்க மாட்டீர்கள். என் கண்மான தேவனுடைய ஜனமே, நல்ல ஒரு அருமையான ஜீவ வார்த்தையை நாம் வாசி கேட்டோம். ஆண்டவராய் இயேசு சொன்ன ஒரு ஜீவனுள்ள ஒரு வார்த்தை, என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நானும் உங்களில் நிலைத்திருப்பேன். ஒரு கதை ஒன்று சொல்வார்கள். ஒரு பெரிய கண்மலை, ஒரு பெரிய பாறை, அந்த பாறையை ஒட்டியிருந்த ஒரு சிறிய மண்ணுருண்டை அது அந்த பாறையோடு ஒட்டிருக்க விரும்பாமல் அது உருண்டு கீழே வந்ததாம். அங்கே ஒரு ஒரு அழகான ஒரு பச்சை பசேரென்று காணப்பட்ட ஒரு இலை, அது மரத்தோடு ஒட்டியிருக்க விரும்பாமல் அந்த இலையும் கீழே வந்ததாம். மண்ணுருண்டையும் இலையும் நண்பர்களாகிவிட்டார்கள். காலம் கடந்தது. ஒரு நாள் ஒரு பெரிய பயங்கரமான மழை அடித்தது. அந்த மழையில் இந்த மண்ணுருண்டை கரைந்து விடக்கூடாது என்பதற்காக இந்த இலையானது அந்த மண்ணுருண்டை மீது தன்னால் மூடிக்கொண்டது. மண்ணுருண்டை காப்பாற்றப்பட்டது. நாட்கள் கடந்தது. ஒரு நாள் திடீரென்று பயங்கரமான புயல் காற்று, மழை பெய்தது. இந்த இலை பறந்து போய்விட்டது. மண்ணுருண்டையும் கரைந்து போய்விட்டது. என் அன்பான தேவனுடைய ஜனமே, இது ஒரு வேடிக்கையான கதையாக இருந்தாலும் ஒரு ஆழ்ந்த ஒரு பாடம் இருக்கிறது. தன் நிலையிலிருந்து விழுபவனுடைய வாழ்க்கையும் அப்படிதான் இருக்கிறது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து யார்? அவர் கன்மலை. அவர் பயங்கரமான கன்மலை. வேதம் சொல்கிறது கன்மலையாகிய கிறிஸ்து என்று சொல்கிறது. ஒரு மனிதன் தன் வாழ்க்கையில அந்த கன்மலையாகிய கிறிஸ்து மீது அவன் சார்ந்து இருக்கும் பொழுது அவனுக்கு என்றென்றைக்கும் பாதுகாப்பு உண்டு. எந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவை விட்டு அவன் முறுமுறுத்து அவன் தூரமாய் சென்று விடுகிறானோ அவனுக்கு இந்த உலகத்தில் பாதுகாப்பு இல்லை. பிரியமானவர்களே, பாதுகாப்பு இல்லை. அடிக்கிற காற்று, புயல், சோதனை வரும்பொழுது அவன் இல்லாமல் போய்விடுகிறான். தான் இருந்த நிலைமையிலிருந்து அவன் இல்லாமல் போய்விடுகிறான். அருமையான தேவனுடைய ஜனமே, அந்த கன்மலையாகிய கிறிஸ்துவை சார்ந்து வாழுங்கள். என்னில் நிலைத்திருங்கள், அப்பொழுது நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று சொன்னார். கொடியானது திராட்சை செடியில் நிலைத்திராவிட்டால் அது எப்படி தானாய் கனி கொடுக்க முடியும்? நானே திராட்சை செடி, நீங்கள் கொடிகள். இயேசு செடி, நம்ம எல்லாரும் கொடிகள். என்னை அல்லாமல் உங்களால் ஒன்றும் செய்யக்கூடாது என்று இயேசு சொன்னாரே. இயேசு இல்லாமல் நான் வாழ முடியாது பிரியமானவர்களே. இயேசு இல்லாமல் நம் குடும்பத்தை நடத்த முடியாது. இயேசு இல்லாமல் நம்முடைய பிள்ளைகளை நாம் வளர்க்க முடியாது. நம் எதிர்காலத்தை நிர்ணய நிர்ணயிக்க முடியாது. பெரும் காற்று என்னும் சோதனை, துன்பங்கள், துயரங்கள் வரும்பொழுது நாம் இந்த உலகத்தில் இல்லாமல் போயிடுவோம் பிரியமானவர்களே. இயேசுவே நமக்கு தஞ்சம், அவரே நமக்கு அடைக்கலம், அவரே நமக்கு கோட்டை, அரண், நான் நம்பியிருக்கிற துருகம், அவரே நமக்கு ஒரு புகலிடம். எனவே இயேசுவை சார்ந்து வாழுங்கள், அவரில் நிலைத்திருங்கள், அப்போ நீங்கள் பாதுகாக்கப்படுவீர்கள். நாம் கண்களை மூடி ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற அன்பின் ஆண்டவரே, இந்த காலை வேளைக்கு நன்றியோடு துதிக்கிறோம், எங்களை அர்ப்பணிக்கிறோம். இந்த செய்தி கேட்ட நம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதிங்க. நீர் இல்லாமல் வாழ முடியாது ஆண்டவரே. நான் உம்மை கண்மலையாகிய உம்மையிடத்தில் நாங்கள் அடைக்கலம் போக வேண்டும் ஆண்டவரே. உம்மை சார்ந்து வாழ வேண்டும், உம்மை நிலைத்திருக்க வேண்டும் ஆண்டவரே. உம்மை விட்டு தூரமாய் செல்லக்கூடாது. உம்முடைய பிள்ளை பாதத்து கொடுங்க. நிறைய கண்மலையும் கோட்டையுமாய் இருங்க, சுற்றிலும் பாதுகாப்பாக இருங்க. பத்திரமா இந்த நாளை காத்து கொள்ளுங்க. எல்லாருடைய போக்கிலும் வரதும் உம்முடைய கரம் கூட இருப்பதாக ஆசீர்வதிங்க. இயேசு நாமத்தில் வேண்டிக் கொள்கிறேன் பரலோகத்தின் பரம தகப்பனே, ஆமேன், ஆமேன். கர்த்தருடைய ஆசீர்வாதம் உங்களோடு கூட இருப்பதாக.